சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, அரவணைத்து கொண்டு இன்று நான் உன்னிடத்தில் சொல்லப்போகும் காரியத்தை கேள். எல்லோர் மீதும் பழி பாவங்கள் சுமத்திவிட்டு யாருமே வேண்டாம் என்று ஒதுங்கி நிற்காதே. யாருக்கும் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்பது எவராலும் சொல்ல முடியாத ஒன்று. இறப்பையும் பிறப்பையும் இங்கே எவராலும் கணிக்க முடியாது என்பது சத்தியம், உண்மைதானே. எந்த நிமிடம் வரைக்கும் யார் இருப்பார்கள், எப்படிப்பட்டவர்களுக்கு பிரிவு ஏற்படும் என்று எவருக்கும் தெரியாத இந்த சூழலில் உறவுகளை ஒதுக்கி வைத்து உறவுகளிடத்தில் போட்டிகளும் பொறாமைகளும் வைத்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, காலம் முழுவதும் உன் நலனுக்காக வாழ்ந்த ஒரு உறவு இப்பொழுது உன்னை இழக்கப் போகிறது. நீயும் இழக்கப் போகிறாய். இழந்த பிறகு இந்த உலகத்தில் எந்த ஒரு மூலையிலும் நீ தேடிச் சென்றாலும் அந்த உறவின் முகத்தை பார்க்க முடியாது என்பது நீ அறிய முடியாத ஒன்றா? அதை தேடிச் சென்றாலும் கிடைக்காத உறவு உன் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட உன் பழியையும் பாவத்தையும் மனதில் வைத்து கொண்டு வெறுப்பை கொட்டி தீர்க்கின்றாயே. மனதளவில் அந்த உறவின் மீது நீ பாசம் வைத்திருக்கிறாய் என்றும் எனக்கு தெரியும். உதட்டின் அளவுதான் அந்த உறவை நீ திட்டி தீர்க்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். இந்த நிலையில் அந்த உறவு உன்னை விட்டு போகப் போகிறது என்ற இந்த நிலையில் நீ அந்த உறவின் செய்த தவறை மறுப்பாயா, மறப்பாயா? உன்னை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கின்றேன். நீ தவறே செய்வதில்லை என்றாலும் உன் வாழ்க்கையில் நீ தவறு செய்யாமல் தான் இந்த இடத்தில் வந்து நின்று கொண்டிருக்கின்றாயா? உன் மீது எந்த பிழையும் யாரும் இது நாள் வரை சொன்னதில்லையா? நீ உண்மையை சொல்ல வேண்டும். உன் மனதை தொட்டு என்னிடம் உண்மையை சொல்ல வேண்டும். நல்ல உள்ளம் என்றும் உனக்கு தெரியும். உன் நலனுக்காகத்தான் அந்த உறவு வாழ்கிறது என்று தெரியும். எல்லாம் தெரிந்தும் வார்த்தைகளால் கொட்டி விட்டிருக்கின்றாய். மனதளவில் புண்ணாகி உன்னை நினைத்து கண் கலங்கி கொண்டிருக்கும் அந்த உறவை நீ இழக்கப் போகிறாய். எத்தனை வார்த்தைகளை நீ அம்பு அம்புகளில் காயம் ஏற்படுவது போல குத்தி இருக்கின்றாய். நீ கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளையும் நினைத்து நினைத்து கண் கலங்கி கொண்டிருந்தது. அந்த உறவு மீண்டும் பார்த்து விடலாம், எங்கே செல்ல போகிறது, உன் கண் எதிரே தான் இருக்கப் போகின்றேன் என்ற அலட்சியத்தால் தானே இது நாள் வரை ஒரு பாசமான வார்த்தையை கூட அந்த உறவிடம் பேசாமல் போய்விட்டாய். நீ இனிமேல் அந்த உறவை காண மாட்டாய். யாரை சமாதானப்படுத்துவாய்? யாரிடம் சென்று பேசுவாய்? எங்கு சென்று அந்த முகத்தை நீ காண்பாய்? பதில் கூறுவாயா? பதில் கூறத்தான் உன்னால் முடியுமா? என் குழந்தையே, நீ இருக்கும்போது அந்த உறவிடம் நல்ல பெயர் பெற்று அன்பை கொட்டி கொடுத்து யார் அந்த ஏக்கத்தோடு இழக்க செய்யாதே. யார் அந்த உறவு என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அந்த சிறு வயது முதல் இன்று வரை உன் நலனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஒரு உறவுதான் உன்னை விட்டு செல்லும் நேரம் வந்திருக்கின்றது. மனதில் இருக்கும் அத்தனை கோபங்களையும் விட்டுவிட்டு அந்த உறவினிடத்தில் அன்பை கொடு. அந்த உறவு நிம்மதியாக இந்த பூலோகத்தை விட்டு செல்ல அனுமதி கொடு. இன்னும் கோபத்தை கட்டி கொண்டிருக்கிறாதே என்று தேடினாலும் கிடைக்காது. அந்த முகம் எவரை சென்று கேட்டாலும் தானாக அந்த முகத்தை செய்து பார்த்து விட்டு வா. இது என் கட்டளை. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.